பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நம்மளிடத்துல வந்து பிடித்த மாதிரி நடந்து கொள்ளாமல் இருந்தா அவர்கள் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்க வைக்கக்கூடிய, இன்னும் அவர்களுடைய மனசுல நம்ம மேல ஒரு பெரும் பாசத்தையும் அன்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அழகிய மூன்று வாஜிஃபாக்களை பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுவே வந்து குர்ஆன்ல நமக்கு காட்டி கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் அடங்கி இருக்குது. ரொம்ப வந்து பலம் வாய்ந்த அமலாக இருக்கும். இதை செய்தாலே வந்து நீங்க விரும்பக்கூடியவர்கள் நிச்சயமாக உங்களை விரும்ப ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக இதை நம்ம போடுறதுக்கு காரணமே நிறைய பேர் கமெண்ட்ல வந்து நம்ம கடனுக்காக துவா செய்யுங்க சிஸ்டர்னு சொல்லுவாங்க. இப்ப சமீப காலமாலாம் பார்த்தா என்னுடைய கணவர் வந்து எங்கிட்ட வந்து முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, என் கணவர் எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவர் வந்து என்னை கூட்டிட்டு போகணும்னு நீங்க துவா செய்யுங்க, எங்க மாமியா என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் வேலைக்கு போற இடத்துல என்னை வந்து கூட இருக்கிறவங்களா சேர்த்திக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சகோதரிகள் வந்து எனக்காக இந்தந்த துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்களுடைய அன்பையும் பாசத்தையும் ஏங்கியே வந்து நிறைய பேர் கமெண்ட் போடுறதுனால இதற்கான ஒரு சிறந்த வாஜிஃபா இருக்கே, நம்ம இதை சொல்லலாம். அது யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து விருப்பமானவங்களா இருந்து அது ஹலாலான உறவா இருந்தா நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு அவங்க மேல இருக்கக்கூடிய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களுக்கு உங்க மேல ஒரு அன்பை ஏற்படுத்துவான். ஹலாலான உறவுனா எப்படின்னா, அது வந்து குடும்ப சொந்தத்துல இருக்கலாம், இல்ல அண்டை வீட்டினராக இருக்கலாம், இல்ல நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம ஒரு மரியாதைக்காக எதிர்பார்க்கக்கூடிய அன்பாக இருக்கலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில குழந்தைகள் இடத்துலயாகட்டும், சில குழந்தைகள் கூட புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்க, அப்ப அவங்க வந்து நம்ம அன்பை புரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஹலாலான உறவுகள் தான். அதனால வந்து ஹராமாக யாரையும் நம்ம வசியம் செய்வதற்காக இதை ஓதினால் நமக்கு பலன் தராது. ஹலாலான எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து முஸ்லீம் அல்லாத சகோதரர்களாக இருந்தாலும் கூட வேலை செய்யக்கூடிய இடத்துல அவங்களுடைய தயவு நமக்கு தேவைப்படலாம். அப்ப கூட நம்ம இதை ஓதும் போது அவங்களுடைய இடத்துல இருந்து நமக்கு அந்த அன்பை வந்து அல்லாஹ் கிடைக்க செய்வான். ஏன்னா நமக்கு அதுல தேவை இருக்குது அப்படிங்கறதுனால அவர்கள் வந்து முஸ்லீமாக இல்லாட்டினாலும் சரி, அவர்கள் மூலமாக கூட அல்லாஹ் அந்த நல்லதை நமக்கு அந்த அன்பை கொடுத்து நமக்கு நிறைய காரியங்களை லேசாக்கலாம். இதுல நாம பாத்தீங்கன்னா மூன்று வாஜிஃபா பார்க்க போறோம். அதுல நம்ம முதல் இரண்டையும் வந்து இருபத்தி ஒரு முறை ஓதணும், கடைசி ஒன்னை மட்டும் வந்து ஏழு முறை ஓதுனா போதும். இப்ப நம்ம அது என்னன்னு சொல்லிட்டு கையோட பார்த்துட்டு நம்ம ஓதிட்டு போலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதன் மூலமாக இது மத்தவங்களுக்கும் காமிச்சு அவர்களும் அமல் செய்வதற்கு ஒரு காரணமாக அமையட்டும். வாங்க இப்ப அமல்களை பார்க்கலாம். அதுல முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு குர்ஆன் வசனம், சூரா அஞ்சுல வரக்கூடிய ஐம்பத்தி நாலாவது வசனம், அல் மாயிதால வரும். அல்லாஹ் வந்து சொல்கிறான், யுஹிப்பூ யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஹ்மினீன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவன் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அவனை நேசிப்பார்கள். இன்னும் விசுவாசம் கொண்ட, அதாவது ஈமான் கொண்டவர்களுக்கு பணிந்து நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதா வந்து இதனுடைய அர்த்தம். அர்த்தம் கேட்டாவே தெரியுது, அவன் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அவனை நேசிப்பார்கள். நேசிப்பது மட்டுமில்ல, இன்னும் ஈமான் கொண்ட அனைவரிடத்திலையுமே நல்ல விதமாக நடந்து கொள்வாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நாம யாருடைய அன்பை வந்து எதிர்பார்க்கிறோமோ அவர்களுக்காக நம்ம இதை ஓதுனோம்னா அல்லாஹ் அவர்களுடைய மனதுல நம்மளுடைய அன்பை போட்டு, அது மட்டும் இல்லாம அவர்கள் இன்னும் மத்தவங்களிடத்துலயுமே முஹ்மீனானவங்களிடத்துலயுமே சேர்த்து அன்போடு நடந்து கொள்வார்கள். முதல்ல இதை வந்து இருபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை நம்ம கையோட ஓதிட்டு அடுத்த இரண்டையும் நம்ம பார்த்து கொள்ளலாம். வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஹ்மினீன். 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 யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஹ்மினீன். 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 யுஹிப்புஹும் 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 வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஹ்மினீன். யுஹிப்புஹும் யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஹ்மினீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்மு ஓதிக்கலாம். இது ரொம்ப சின்ன இஸ்மு தான். யா வதூது யா அல்லா அப்படிங்கக்கூடிய இஸ்மு. யா வதூதுனா என்ன அர்த்தம்னா உள்ளன்பு உடையவன் அர்த்தம். அல்லாஹ் வந்து உள்ளத்திலிருந்து நமக்கு வந்து அன்பை கொடுக்குறான். அதே மாதிரி நம்ம யாருக்காக இதை ஓதுறோமோ அவர்களுடைய உள்ளத்திலிருந்து நமக்கு அந்த அன்பு கிடைக்கும். யா வதூது யா அல்லா. இதை வந்து இருபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. யா வதூது யா அல்லா, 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 யா வதூது யா அல்லா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மூன்றாவதாக என்ன ஓதணும்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இதுவும் ஒரு குர்ஆன் வசனம் தான். இது வந்து அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சரி, ஒரு மனிதர்களுக்கு நடுவுல அன்பு அப்படிங்கறத நீங்க காசை கொடுத்து வாங்கிட முடியாது. அதை நான் தான் ஏற்படுத்துறேன், அது கூட என்னுடைய அருள்ல தான் வந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வசனம் வந்து பாத்தீங்கன்னா சூரா அன்ஃபால் எட்டாவது சூறாவாக அதுல இரண்டு வசனங்கள் வரும், அடுத்தடுத்து வரும்.
முதல் வசனத்துல நாம் தான் வந்து முஹ்மீன்களுக்கு நம்ம உதவி புரிகிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். எதுக்கு முஹ்மீன்களுக்கு உதவி புரிகிறான்னு பார்த்தா அவர்களை பத்தியான அன்பை வந்து மத்தவங்களுடைய இதயத்துல போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனமாக வரும். இந்த ரெண்டு வசனம் பாத்தீங்கன்னா அறுபத்தி இரண்டு அறுபத்தி மூன்று இந்த இரண்டு வசனங்கள் வரும். நீங்க ஓதும் போது அறுபத்தி மூணு மட்டும் ஓதிக்கிட்டாவே போதும். அறுபத்தி இரண்டுல வந்து என்ன வரும்னா நாம் வந்து முஹ்மீன்களுக்கு உதவி புரிகிறோம் அப்படிங்கிறது வரும். ஆனா நமக்கு தேவையானது பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வசனத்துலதான் இருக்குது. அதுதான் அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்ல் ஜமீஅம் மா அல்ஃப பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்ஃப பைனஹும் இன்னஹு அசீசுன் ஹகீமுன் ஹலீம். அதாவது அல்லாஹ் என்ன சொல்றானா, அவன்தான் உம்மை தன் உதவியை கொண்டும் விசுவாசிகளை கொண்டும் பலப்படுத்தினான், அவர்களுடைய இருதயங்களில் அன்பை ஊட்டி ஒன்று சேர்த்தான். பூமியில் உள்ள யாவையும் நீ செலவு செய்த போதிலும், அதாவது பூமியில இருக்கக்கூடிய எதை வேணா செலவு செஞ்சாலும் சரி, அவர்களுடைய இதயத்துல உன்னால அன்பை ஊட்டவே முடியாது. எனினும் அல்லாஹுத்தான் அவர்களை அன்பின் மூலம் ஒன்று சேர்க்கிறான். நிச்சயமாக அவன் யாவையும் மிகைப்பவனாகவும் நாணமுள்ளவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதாவது அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீங்க எவ்வளவு வேணா செலவு செஞ்சுக்கோங்க இந்த பூமியில இருக்கக்கூடிய செல்வங்களை, ஆனாலும் அன்பு அப்படிங்கிறது நான் தான் ஏற்படுத்துவேன்னு சொல்லக்கூடிய இந்த வசனம். இதை நீங்க ஓதுங்க. ஓதும் போது யா அல்லாஹ் உண்மையாலுமே நீ தான் அந்த அன்பை எங்களுக்காக ஏற்படுத்துகிறாய், அதனால நான் இப்ப யாரை நினைக்கிறேனோ அவர்களுடைய இருதயத்துல என்னுடைய அன்பை நீ ஏற்படுத்தி விடு, உன்னால மட்டும்தான் அது முடியும்னு சொல்லி நினைச்சிட்டு நீங்க இதை ஓதணும். இதை வந்து ஏழு முறை ஓதுனா போதும். அல்லாஹின் மீது நம்பிக்கையோடு வந்து இப்ப இதை ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅ மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அசீசுன் ஹகீம். அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அசீசுன் ஹகீம். அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அசீசுன் ஹகீமுன். அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அசீசுன் ஹகீம். அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அசீசுன் ஹகீம். அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அசீசுன் ஹக்கீம். அவ்வளவுதான். இப்ப அவர்களை வந்து நினைத்து நீங்க துவா செய்து கொள்ளுங்க. இதை வந்து வளமையாக ஓதி பாருங்க. அதுவும் ஒரு வாரத்துக்காவது நீங்க தொடர்ந்து ஓதி பாருங்க. உங்களுக்கு இதனுடைய பலன் ரொம்ப கண்கூடாக தெரியும்.